ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த வீடியோவை கிளியராக பாருங்கள். ஸோ ஃபார்மர் அவங்களுடைய பருத்தி வயலில் ஸோ இது மாதிரியான ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 2.5 ஏக்கர் வந்து பருத்தி வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூ உதிர்கிறது, பிஞ்சு வந்து சப்பை கொட்டுகிறது சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக அவங்க என்ன மருந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, டபுள் டானிக் 2 நாள் முடி ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரியான பருத்தி வயலில் உங்களுக்கு பூ உதிர்கிறது, பிஞ்சு வந்து சப்பை கொட்டுகிறது அப்படின்னா, ஸோ அதுக்கு நம்ம ரெக்கமெண்ட் கூடிய மருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, fantac plus சொல்லக்கூடியது ஒரு ஏக்கருக்கு 100 ml, plus அது கூட மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து ஒரு ஏக்கருக்கு 200 கிராம், ப்ளஸ் அது கூட வந்து இன்செக்டிசைட் சொல்லக்கூடிய accephate வந்து ஒரு 250 கிராமும், ப்ளஸ் அது கூட ஃபங்கிசைடான கார்பன் டைஃபியம் மேங்கசைப், ஸோ இது வந்து 200 கிராம் ஒரு ஏக்கருக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணால் ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம் எல்லாமே சரியாகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு விவசாயம் சார்ந்த தகவலுமே தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.